கடந்த சில மாதங்களாகவே பல உலக நாடுகள் மிக அசாதாரண சூழ்நிலையை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையானது இப்போ இந்தியா நாட்டிலையும் உருவாக தொடங்கி இருக்கு. இதிலிருந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் இந்தியா முழுக்க 144 தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல சுகாதார பணியாளர்கள், மருத்துவர்கள், தூய்மை பணியாளர்கள் இப்படி பலரும் நம் நாட்டு மக்களுக்காக அவங்களுடைய பணியை தீவிரமா மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை இந்திய நாட்டு மக்கள் ரொம்ப பெருசா எடுத்துக்காம அவங்க இஷ்டத்துக்கு ரோட்ல அடிக்கடி நடமாடிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில இருந்து காப்பாத்துறதுக்காக தான் காவல்துறையினர் இரவு பகல் பாராம இவங்களுக்காக போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா காவல் அதிகாரிகள் தங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு தங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு தங்களுடைய நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக ரோட்ல வந்து நின்றுட்டு அவங்களுடைய பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. காவல் அதிகாரிகள் இந்திய மக்களை காப்பாத்துறதுக்காக ரோட்ல வந்து நின்றுட்டு இருக்கிறதுனால குடும்பத்துல எந்த ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவங்களால போய் கலந்துக்க முடியல. அந்த வகையில ஆந்திரா மாநிலத்துல உள்ள கிருஷ்ணா மாவட்டம் விஜயவாடா என்கின்ற ஊர்ல காவல்துறை உதவி ஆய்வாளரா பணியாற்றிட்டு இருக்கிறவர் தான் சாந்தாராம். இவரு கடந்த ஒரு வாரமா ஊரடங்கு உத்தரவு போட்டுட்டு இருக்கிறதுனால பாதுகாப்பு பணியிலே தொடர்ச்சியா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி யாருமே எதிர்பார்க்காத வகையில இவங்களுடைய தாயார் உயிரிழந்து போயிட்டாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் சாந்தாராமுக்கு விடுமுறை அளிச்சிருக்காங்க. ஆனா சாந்தாராம் அவர்கள் தன்னுடைய நாடு இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது என்னால எப்படி இந்த பணியை விட்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய விடுமுறையை கேன்சல் பண்ணியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமாக அவர் பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய நாடு இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னுடைய தாய் என்னுடைய பணியை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லியும், இதனால தான் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை அதிகாரியான நாங்கள் எதுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்டால், மக்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், மக்கள் எல்லாருமே இனி வரப்போகிற 2 வாரங்கள் அரசாங்கம் சொன்ன மாதிரியோ காவல்துறை அதிகாரிகள் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரியோ வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. தன்னுடைய தாயை கடைசியாக நேராக கூட பார்க்க போகாம தன்னுடைய தாய்நாட்டு பணியை கரெக்டாக பண்ணிட்டு இருக்க சாந்தாராம் அவர்களுக்கு எல்லாருமே இப்போ சமூக வலைத்தளங்களில் பாராட்டுகளை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.